மேடம் வணக்கம். மேடம், Ramar கோயிலுக்கான ஏற்பாடுகள் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு.
வணக்கம்.
இங்கே எப்படி இருக்கு? உங்க இடங்கள்ல எப்படி நடந்துட்டு இருக்கு மேடம் ஏற்பாடுகள்?
இங்கேயும் நல்ல கிராண்டாக ரொம்ப உற்சாகத்தோட இதை ஒரு, ஏன்னா நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணும். நம்ம காலத்தில் ராமருக்கு Ayodhya யில் ஒரு கோயில் இருக்கு. என்னோட இந்த வார்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 2 நாள் 21ஆம் நாள் இப்போ நீங்கள் பார்த்தீங்க இந்த Ramar இதெல்லாம் ஏற்கனவே இந்த வார்டு முழுக்க இம்பார்ட்டண்ட் லொக்கேஷன்ஸில் வச்சிட்டோம்.
Okay
பப்ளிக்கு அவங்களே வந்து வாங்கிட்டும் போயிட்டாங்க. லைட்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணி ராமருக்கு பூஜை பண்ணி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நிறைய ஃப்ளாட்ஸில் வச்சுட்டாங்க. இம்பார்ட்டண்ட் லொக்கேஷன்ஸில் இது கொடுத்தாச்சு. நாங்கள் எங்களது 75 ஸ்ட்ரீட்டு மொத்தம் இந்த வார்டில்.
okay okay madam.
So ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு 2, சில பெரிய ஸ்ட்ரீட்டுக்கு 3 4லாம் கால்குலேட் பண்ணி வாலண்டியராக அவங்களே வந்து வந்து வாங்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க எங்கிட்டேருந்து.
Okay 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 okay.
So இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது 21ஆம் தேதி நாங்கள் ராமரை ஊர்வலமாக இந்த கோதண்டராமர் கோயில்னு இருக்குது என்னோட பக்கத்து வார்டில், ரொம்ப விசேஷமான கோயில் அது.
Oh okay okay
அங்கேருந்து அவரை ரதத்தில் வச்சு ஆரம்பித்து இந்த வார்டு முழுக்க முக்கியமான வீதிகளில் ஃபுல்லாக கூட்டிகிட்டு வரோம் அன்றைக்கி.
full
அதில் அந்த ரத யாத்திரைம்போது ராமருக்கு முன்னாடி இந்த வார்டில் இருக்கிற குழந்தைகள், பெரியோர்கள் எல்லாருமே விதவிதமான கலை நிகழ்ச்சிகள், கோலாட்டம், இது நாம சங்கீர்த்தனம், ஒயிலாட்டம் எல்லாம் இருக்குது ஃபுல்லாகவே. காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து மத்தியானம் ஒரு 1 மணி அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி 3 மணிக்கு ஆரம்பித்து முடியிற இடம் ராம் சமாஜம் Ayodhya மண்டபத்தில் முடிக்கிறோம் நாங்கள். இது ஒன்று அன்னைக்கு.
okay okay madam.
இது எல்லாருமே இந்த பப்ளிக் எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. வழியிலெல்லாம் பிரசாதம் அதெல்லாமும் கொடுக்குறோம். முடிகிற இடத்துலையும் பிரசாதம். ராமருக்கு விசேஷமான என்னென்ன பண்ணணுமோ ராமருக்கு என்று அதை ஃபாலோ பண்ண போகிறோம்.
எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதில் நிஜமாவே இது வந்து எங்களால் என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் இது இண்டிபெண்டன்ஸ் டேயை விட இம்பார்ட்டண்ட்டாக நான் இதை பார்க்குறேன்.
ஓகே.
போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் நம்ம எல்லாரும். இன்றைக்கு Ramar Ayodhya யில் ராமருக்கு என்று ஒரு கோயில் கட்டப்படும் போது நாம் இன்றைக்கு அதை பார்த்து கொண்டிருக்கிறோம்ன்றதே ஒரு பெரிய, என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளோட கிருபை இது. அடுத்தது 22ஆம் தேதி காலையில் இது Ayodhya மண்டபத்தில் காலையில் 7லேருந்து 9 உடையாளூர் கல்யாணராம பாகவதர் அவரோடது நாம சங்கீர்த்தனம். எல்லாருமே அவர் பாடுற வேகத்தில் நம்மளே வந்து டான்ஸ் ஆடுவோம். அந்த மாதிரி தான் ஒரு உற்சாகத்தோடு அவர் he'll move the audience. And எனக்கு இன்னொன்று இது வாயிலாக இதில் அவரை மாதிரி சுசித்ரா, அப்புறம் சித்தூர்லேருந்து ஒரு குரூப்பு, முரளி பாகவதர், இந்த ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க கோலாட்டம் பண்ணுற குழந்தைங்க, அப்புறம் நிறைய விஷ்ணு சஹஸ்ரநாமம் அது ஒரு ராகமாலிகான்ற இதுலேருந்து ஒரு 150 பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அப்புறம் இங்கே விவேகானந்தபுரம்ன்ற ஏரியாலேருந்து ஒரு 50 குழந்தைங்க, பெரியோர்கள், அவங்க 2 பேரும் அந்த எல்லாருமா சேர்ந்து ஒரு 50 பேர். ஏன்னா பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு, அந்த பர்ஃபார்மன்ஸ்க்கும் பிரித்து பிரித்து கொடுத்துட்டோம், எந்த இடத்துலேருந்து எந்த இடம் அப்படின்னுட்டெல்லாம்.
ஓகே.
ஸோ எல்லாரும் உற்சாகத்தோட ஒரு, நான் சொல்கிறேன், கல்யாண திருவிழா மாதிரி தான் அன்றைக்கி. நான் ஃபர்ஸ்ட் டே சொன்ன மாதிரி திருப்பி இந்த வார்டில் எல்லாருக்கும் அன்னதானம் ஒரு 15 இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அன்னதானம்.
ஆ. எல்லாருக்கும். ஓகே.
எங்கேருந்து அந்த எண்டில் ஆரம்பித்து எல்லையம்மன் கோயில்னு இருக்குது, அங்கேருந்து ஆரம்பித்து காஞ்சி மடத்தோட கோசாலை, சாய்பாபா கோயில், இங்கே ராம் சமாஜத்தில் பிருந்தாவன் ஸ்ட்ரீட்டு, எல்லையம்மன் அங்கே ஒரு கோயில் இருக்குது, அம்மன் கோயில். அடுத்தது கணபதி ஸ்ட்ரீட்டில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது அங்கே. இங்கே ராமநாமா பேங்க்குன்னு இருக்குது அங்கே. இங்கே வல்லப விநாயகர் கோயில்னு இருக்குது இங்கே ஆரியோட ரோட்டில் அந்த இடத்துல. அந்த பக்கம் பரோடா ஸ்ட்ரீட்டில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது அங்கே.
ஓகே.
இந்த மாதிரி இந்த வார்டு முழுக்க அந்தந்த இடத்துல அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நாங்கள் ஃபுல்லாகவே எல்லாருக்கும். ஸோ அன்றைக்கி you can imagine. அதே மாதிரி எல்இடி டிவி ஒன்று வைக்கிறோம் 3 இடத்துல, அந்த கோசாலையில், இங்கே வல்லப விநாயகர் கிட்ட லைவ் டெலிகாஸ்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்.
Ayodhya லேருந்து டெலிகாஸ்ட் வர்றது லைவ் டெலிகாஸ்ட். Okay.
ஸோ இதில் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் திருவிழா கோலம் தான் இதில்.
Okay ma'am.
அண்டு ரொம்ப மனசுக்கு ஒரு என்னென்னா பப்ளிக்கோட சந்தோஷம் இதில். அவங்கவுங்க எங்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க ஃபோனில். எனக்கு ஆக்சுவலி சென்னையோட பிற பகுதியிலேருந்து எனக்கு ஃபோனு, நாங்கள் உங்களது வந்திருக்கே இப்படி நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாமா அப்படின்னுட்டெல்லாம்.
Okay. Okay.
So Thiruvanmiyur, Porur, இப்போ தான் கார்த்தால ஒரு 2 பேர் விருகம்பாக்கத்துலேருந்து வந்துட்டு போனாங்க இந்த மாதிரி.
Okay.
So the festive spirit அது வந்து ரொம்ப இன்ஃபெக்ஷியஸாக இருக்குது அதில்.
Okay.
ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் ஒரு பெரிய விழாவாக மாறுவதற்கு அந்த ராமரை பிரார்த்தித்து கொண்டிருக்கிறோம். ராமகாரியம் கையில் எடுத்துன்னு இருக்கோம் எங்களுக்கு.
Okay.
அதனால் நீங்கள் வாலண்டியராக எவ்வளோ பேர் வந்து அன்னதானத்துக்கு நாங்களும் கொடுக்குறோம், நாங்களும் கொடுக்குறோம் அன்னதானத்துக்கு அப்படின்னுட்டு ஒவ்வொரு இதில். அதனால் இது மக்களோட விழா. இது நான் எல்லா மக்களும் சேர்ந்து இதை எல்லாவித வேறுபாடுகளையும் களைந்து விட்டு நாங்கள் எல்லோரும் எங்களுடைய மரியாதை புருஷோத்தமன் ராமனுடைய கோயில் அங்கு திறக்கப்படும் பொழுது இங்கு நாங்களும் அதை பெரும் விழாவாக, ஏன்னா ராமரை பொறுத்த வரைக்கும் அறம் தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் அப்படின்னுட்டு தான் நம்ம எல்லாருக்குமே அதில்.
Okay.
ஸோ இந்த சனாதன தர்மத்தின் ஒரு Ramar இல்லாமல் அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே சொல்லுவாங்க Ramar வந்து ஒரு வட இந்திய கடவுள் அப்படின்னுட்டுலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் கோதண்டராமர் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்றது அதில். அதே மாதிரி வடுவூர் ராமனை யாராவது மறக்க முடியுமா? வடுவூர் ராமன் எங்கே இருக்கிறது? அரேபியன் சீல இருக்கா இல்லை யூரோப்பில் இருக்கா வடுவூர் RamarKovil? எவ்வளவு RamarKovil பிரசித்தி. ஏரிக்காத்த Ramar எங்கே இருக்கிறது? இங்கே. ஸோ Ramar வந்து பிரித்து பார்த்து அவர் வந்து வட இந்திய கடவுள் நம்மளுக்கு சம்பந்தம் இல்லைன்னு வாய்க்கு வந்தபடி பேசுகிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக இருந்து அவர்கள் மனம் திருந்தி ராமனை வழிபட ஆரம்பிப்பார்கள் என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனை.
வட இந்தியாக்கு அப்படின்னு சொல்ல முடியாதுன்றீங்க.